வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினராக வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டு இங்கே உங்கள் முன்பு டார்ச் லைட் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றேன். உங்கள் முன்பு இன்று வேட்பாளராக நிற்பதற்கு காரணம் நேர்மையான மக்களாட்சி செய்ய வேண்டிய மக்கள் அரசியல் தலைவர் இன்று என்னை இந்த பகுதியிலே வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறார்கள். என்னை போலவே படித்த ஐபிஎஸ் அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள், டாக்டர்கள், என்ஜினியர்கள், வக்கீல்கள் போன்ற மிக முக்கிய நேர்மையாளர்களை தெரிந்தெடுத்து நேர்மையான இந்த தலைவர் எங்களை இந்த தேர்தலிலே களமிறக்கி விட்டார் என்று மற்ற கட்சிக்காரர்கள் தேர்தலிலே வாக்கு கேட்க கூட வராமல் ஒளிந்து கொண்டிருக்கின்றனர். நாங்கள் செல்லும் இடமெல்லாம் மக்கள் எங்களை வரவேற்கின்றார்கள். ஆனால் இவர்கள் வாக்கு கேட்க சென்றாலே நீங்கள் உள்ளே வராதீர்கள் என்று தடுக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அரசியல்வாதிகளை ஒழித்து கட்டி மக்கள் நீதி மையத்திலே போட்டியிடும் நேர்மையான ஒரு தலைவரின் தலைமையின் கீழே களமிறங்கியிருக்கும் என்னை போன்ற உங்களை பற்றி எல்லாம் தெரிந்து உங்களுக்கெல்லாம் உங்களோடு இணைந்து சேவை செய்த ஒரு முன்னாள் அலுவலரை தேர்ந்தெடுத்தீர்களானால் உங்களுக்காக இரண்டாம் கட்டமாக நாங்கள் உழைக்க தயாராக இருக்கின்றோம். அப்படி உழைக்கவில்லை என்றால் எங்களை எல்லாம் தூக்கி எறிய இந்த தலைவர் காத்து கொண்டிருக்கின்றார். நாங்கள் எல்லாம் வெளியே துரத்தப்பட்டு விடுவோம். அந்த உறுதியை உங்களுக்கு நான் அளிக்க கடமைப்பட்டுள்ளேன். உங்கள் பிரச்சனைகள் எனக்கு அதிகமாக தெரியும். நீங்கள் என்ன மாதிரி பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது தெரியும். குடிநீர் பிரச்சனையாகட்டும், வெள்ளத்திலே தண்ணீரிலே மிதக்கும் பிரச்சனையாகட்டும், இங்கே ஆழ் துளை நீர் மாசுபட்டு இருப்பதாகட்டும், குப்பை மேட்டிலே நீங்கள் வசித்து வருவதாகட்டும், எதற்குமே தீர்வு காணாத இந்த அரசாங்கம் இனி இருக்கக்கூடாது. தீர்வுள்ள ஒரு அரசாங்கம் உங்களிடம் வந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் செய்ய வேண்டியது இந்த டார்ச் லைட் சின்னத்திலே வாக்களிப்பது மட்டும்தான். ஆகவே ஒரு முறை டார்ச் லைட் சின்னத்திலே வாக்களியுங்கள். நாங்கள் இருக்கின்றோம் உங்கள் ஆட்சியை இங்கே கொண்டு வர. எங்கள் தலைவன் உங்களுக்கு பணி செய்யவில்லை என்றால் எங்களை தூக்கி எறியவும் தயங்க மாட்டார். ஆகவே அந்த உத்தரவாதத்தை, உறுதியை உங்களிடம் கொடுக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகவே டார்ச் லைட் சின்னத்தை மறக்காமல் எங்களுக்கு வாக்களிக்க வேண்டும். இன்னொன்றை சொல், இந்தியாவிலேயே பேசு, இந்தியாவிலேயே மனிதன் கழிவு நீரை அகற்றது, மரத்தை அள்ளுதலை ஒரே ஒரு கட்சி தான் பேசி இருக்கின்றது. மக்கள் நீதி மைய தலைவர் தான் பேசியிருக்கின்றார். அதை ஒழித்தே தீர்வேன் என்று கூறியிருக்கின்றார். ஆகவே நீங்கள் எல்லாம் எங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும். இந்த சின்னத்திலே வாக்களித்து என்னை இந்த பகுதியினுடைய எம்பியாகவும் பிரியதர்சினி அவர்களை பெரம்பூர் தொகுதியினுடைய எம்எல்ஏவாகவும் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தலைவர் அவர்களை கனிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மக்களை நீங்கள் சொன்னால்தான் மக்கள் கேட்பார்கள். ஆகவே நீங்கள் சொல்லுங்கள்.
வணக்கம். எங்கள் வேட்பாளர்களை பார்த்தீர்களா? நாங்கள் பணி செய்யவில்லை என்றால் எங்கள் தலைவர் எங்களை நீக்கி விடுவார் என்று சொல்லும் தைரியம் யாருக்கு வரும்? நேர்மையான வேட்பாளருக்குத்தான் வரும். அப்படி ஒரு தலைமை இருப்பதற்கு எங்கிருந்து வரும் தைரியம்? இங்கிருந்து வரும். அப்படி தைரியத்துடன் இந்த களத்தில் இறங்கி இருக்கும் தலைவன் அல்ல நான், தலைவர்களை உருவாக்க போகும் தொண்டன் நான். எப்படி இந்த தொகுதியிலிருந்து பெரம்பூர் தொகுதிக்கு நாம் வழக்கறிஞர் பிரியதர்ஷினியை தேர்ந்தெடுத்திருக்கிறோமோ, இங்கே சட்டமன்றத்திற்கு, எப்படி நாடாளுமன்றத்திற்கு நார்த் மெட்ராஸில் இங்கே வட சென்னையில் பணிபுரிந்த ஒரு போலீஸ் அதிகாரியை தேர்ந்தெடுத்திருக்கிறோமோ, அவருடைய வாழ்க்கை குறிப்பு வேண்டுமானால் அவரை ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரி என்று சொல்லலாம். ஆனால் ஓய்வு பெற மறுக்கும் மக்கள் சேவகன் அவர். மீண்டும் வந்திருக்கிறார், வீட்டில் அமர மாட்டேன் என்று. நானும் அப்படித்தான். இங்கே வயது வித்தியாசம் இல்லாமல் நேர்மை என்ற ஒரே கொள்கையில் வந்திருக்கும் அனைவரும் இங்கே இருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு கட்சி கிடைக்கிறது கஷ்டம். இந்த வாய்ப்பை நழுவ விட்டு விடாதீர்கள்.
மாவட்ட பொறுப்பாளர் உதயகுமார் எங்க? மாவட்ட பொறுப்பாளர் உதயகுமார் இங்கே இருக்கிறார். தொகுதி பகுதி பொறுப்பாளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் இந்த வேட்பாளர்களின் வேட்பாளர்களின் வெற்றிக்காக உழைப்பார்கள். இங்கே இங்கே என்னுடைய தோழர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவதெல்லாம், மற்ற கட்சிகள்லாம் அள்ளி இறைக்கிறாங்களே, நாம ஏதாவது செய்ய வேண்டாமா என்றால் அள்ளி இறைக்காதீர்கள். அப்படி செய்தால் எலெக்ஷன் கமிஷன் விதித்திருக்கும் வரம்பை மீறினால் எங்கள் கட்சிக்காரர்களாகவே இருந்தாலும் நான் காட்டிக் கொடுப்பேன். அப்படி ஆரம்பித்தால் தான் இந்தியன் படத்துல வருது தெரியுமா, தாத்தா தன் மகனா மகனா இருந்தாலும் போட்டு தள்ளிடுவார்னு. அந்த மாதிரி போட்டு தள்ளினாதான் இந்த ஊழல் ஒழியும். அதற்கு நான் தயாராகி விட்டேன், நீங்களும் தயாராக வேண்டும். இது ஒரு அரிய வாய்ப்பு. மூழ்கி கொண்டிருக்கும் நேர்மையை காப்பாற்ற வேண்டிய கடமை, கை கொடுக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. இந்த வாய்ப்பை விற்று விடாதீர்கள். உங்க ஓட்டுக்கு யாராவது வேலை பேசுனா துரத்தி அடிங்க. முந்தியெல்லாம் எம்ஜிஆர் வந்தார்னா எலெக்ஷன் பிரச்சாரம் நெருப்பு பறக்கும், இப்ப செருப்பு பறக்குது. இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டார்கள் இரு கட்சிகளும். இப்பொழுது மாற்றத்தை மக்கள் விரும்புவது போல் நாங்களும் விரும்புகிறோம். இருவரும் கைகோர்ப்போம். கைகோர்த்தால் நாளை நமதே. மீண்டும் சொல்கிறேன், திரு மௌரியா அவர்கள் நாடாளுமன்றத்திற்கும், பிரியதர்ஷினி அவர்கள், வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள் பெரம்பூர் தொகுதிக்கும் உங்களுக்காக வேலை செய்ய வருகிறார்கள். அவர்களை தூக்கி பிடித்து வெற்றியாளர்களாக மாற்றுங்கள். டார்ச் லைட் சின்னத்தில் உங்கள் சின்னம் மறந்து விடாதீர்கள். மறக்காமல் ஓட்டுச்சாவடிக்கு நடந்து சென்றால் நாளை நமதே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.